ரசூலை இப்படி செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி அனுப்புறது காரணம் என்ன? இப்படி தந்துட்டு போறதுக்கு அனுப்புறது இல்ல. இல்லைன்னா அல்லாஹ் என்ன பண்ணிருக்கலாம், ஒரு மலக்கை விட்டு அனுப்பியிருக்கலாம், அல்ல தூக்கி போட்டு அனுப்பியிருக்கலாம். இன்னும் சொல்றான் அல்லாஹ் என்ன செய்யறான்னா, ஒரு ரசூல் அனுப்புறான்னா அவருக்கு அந்த வேதத்தினுடைய பாஷை தெரியணுங்கிறான். போஸ்ட்மேனுக்கு பாஷை ஹிந்தியில வந்த கடிதத்தை போஸ்ட்மேனுக்கு தரமாட்டாரா? ஹிந்தியில கடிதம் வருதுங்க, போஸ்ட்மேனுக்கு ஹிந்தி தெரியாது. அந்த கடிதத்தை வாங்கி கொண்டாந்து போஸ்ட்மேன் உங்களுக்கு தருவாரு தரமாட்டாரா? தருவாரு. அல்லாஹ் என்ன சொல்றான், வேதத்தை அனுப்புறா இருந்தா அவருக்கு அந்த பாஷை தெரியணுங்கிறான். எதுக்கு தெரியணும்? கொண்டா தந்துட்டு போறது இருக்குங்க பாஷை, தந்துட்டு போறதுக்கு பாஷை தெரிய வேண்டிய இல்ல. அப்ப அவர்கிட்ட தான் நீங்க விளக்கம் கேட்கணும், அதுக்கு அவருக்கும் தெரியும் முதல்ல பாஷை. அப்ப எந்த ஒரு தூதரையும் அந்த அவர் சமுதாயத்தும் பேசுற பாஷையில தான் அனுப்பி இருக்கிறோம்னு சொல்வதில் இருந்தும் இதை விளங்கிக்கிறோம். அது போக ரசூலு கட்டுப்படுங்க, ரசூலு கட்டுப்படுங்க, ரசூலு கட்டுப்படுங்க எக்கச்சக்கமான வசனம். அல்லாஹ் கட்டுப்படுங்க, ரசூல் கட்டுப்படுங்க, அல்லாஹ் கட்டுப்படுங்க, ரசூல் கட்டுப்படுங்க, அல்லாஹ் அத்தியுல்லாஹ் அத்தியுர் ரசூல். ஒன்னு ரெண்டு இடத்துல இல்ல, 30க்கும் மேற்பட்ட இடங்கள் அல்லாஹ் திருப்பி திருப்பி சொல்றான். அல்லாஹ் கட்டுப்படுங்க மட்டும் சொன்னா என்ன, அதே ரசூல் சேர்த்து சொல்றான். வமா அர்சல்னா மிர் ரசூலின் இல்லா லியுதா பிஇத்னில்லாஹ். அல்லாஹ்வுடைய உத்தரவுப்படி கட்டுப்பட்டு நடக்கிறது தான் ரசூல் அனுப்பியிருக்கிறேன், அவர் சொன்னா கேட்டு நடக்கணும். இப்படி அடுக்கடுக்கான அதையே சொல்லிட்டு இருக்கான். நாட்கணக்குல கொண்டு வந்ததுல இன்னும் இவ்வளவு இருக்குது. பாதியான்னு சொல்லியிருக்கிறேன் ரசூலை பின்பற்றுவதற்கு உள்ளதுல. அப்ப எதுக்கு நீ விளங்கிக்கணும்? முடியாது, சுருக்கமா விளங்கிட்டா போதும். ரசூலை நம்புறதுன்னு சொன்னால் எப்படி நம்பணும்? ரசூலுங்கிறது அல்லாஹ்வா தேர்ந்தெடுத்து கொடுக்கிற கிஃப்ட் நம்பணும். அவர்கள் மனிதர்கள் தான் நம்பணும். அவர்கள் வந்து வயசு வரம்புலாம் கிடையாது, அல்லாஹ் யார வேணாலும் தேர்ந்தெடுப்பான் நம்பணும். ரசூல்மார்கள் ஒரு சமுதாயத்துக்கு பல தூதர் அனுப்புவான் நம்பணும். ரசூல்மார்களை வந்து அவருக்கு தெரிஞ்ச பாஷையில தான் வேதம் வரும் நம்பணும். ரசூல்மார்களை நம்புறதுல அதை விட முக்கியமான விஷயம், வேதத்தை வாங்கிட்டு புஸ்தகத்தை தரக்கூடிய போஸ்ட்மேன் அல்லவர். அவர் ஒரு தபால்காரர் வரல, அதை விளக்கி தரக்கூடிய ஒரு ஆசானாக வந்திருக்கிறார், வழிகாட்டுகிற மாடலா வந்திருக்கிறார் என்று நம்பணும். அப்படி நம்பிட்டீங்கன்னா அதுதான் Hadhees. Hadhees ல சில இட்டுக்கட்டெல்லாம் வச்சிருக்கிறாங்க, அதுகளை கழிவுறதுக்குள்ள வழிகள் இன்னைக்கு நம்ம தெளிவா இருக்குது. இட்டு கட்டினது பொய்கள்லாம் இருக்குது Hadhees ங்கிற பேர்ல. அது எது பொய் எது மெய்ன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அற்புதமான வழிமுறைகள்லாம் இருக்குது. அது உதாரணமா எடுத்துக்கொண்டோமையானால் நபிமார்கள் எத்தனை பேரு அப்படின்னு ஒரு Hadhees இருக்குன்னு வைங்களேன், 1,24,000 பேருன்னு ஒரு Hadhees முஸ்லிம் Ahmed ல இருக்கு. 1,24,000 பேர். இது சொல்றவர் யாருன்னு கேட்டா அலி இப்னு ஸைத் இப்னு ஜதஆன் என்ற ஒருத்தர் அறிவிக்கிறார். இவர் வந்து பொய் சொல்றாரு, அவர் ரெக்கார்டு இருக்குது, தூக்கி எறிஞ்சிட்டு போயிடலாம், அவ்வளவுதான். உதாரணத்துக்காக சொல்றேன். அப்ப ஒரு Hadhees கள் இப்படி கூட கூட சொல்லியிருந்தாங்கன்னா யாரு சொன்னான்னு பார்த்து அதுலயே சாயம் வெளுத்து போயிடும். இது இந்த ஆள் சொல்றாரு, இவ்வளவு சொன்னது எப்படி சரியா இருக்கு, இந்த ஆள் இதுக்கடி சொல்றாரு, இது அந்த பொய்யா இருக்குது, இவர் யாவ சக்தி இல்லாத ஆள், இவர் மெண்டலு அப்படின்லாம் அந்த அறிவிக்கிற ஆட்கள் அன்னைக்கே அலசிட்டாங்க. Hadhees கள்ல சிலது வந்து ஒரு நெருடல் மிக்க Hadhees கள் இருக்குன்னு சொன்னா அதை வந்து கழிச்சுக்கிறதுக்கு, தப்ப கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய வழிமுறைகள் நம்மள்ட்ட இருக்குது. அதுக்காக வந்து Hadhees ஏ வேணாம், Quran மட்டும்தான் வேணும்னா ஒண்ணும் முடியாது. Quran மட்டும்தான் வேணுங்கிறவனுக்கு ஆயிரக்கணக்கான இன்னும் சொல்றேன், அந்த மாதிரி யாரும் ஆர்குமெண்ட் பண்றாங்கன்னா நல்லா கவனிக்கணும். இப்படி யாராவது சொன்னா Quran மட்டும் போதும் முடியல, Quran மட்டும் போதுமாங்கிற தலைப்புல பேசுவோம் வர்றியாண்ட மாட்டேங்கிறாங்க.
ஏன் மாட்டாங்க? என்னையும் அந்த மாதிரி என்னையும் சலிக்கிட்டு போக வேண்டிய எல்லாரையும் அதுக்கு மாட்டான். அர்த்தம் தெரியாத மக்கள்கிட்ட வந்துகிட்டு ஏதாவது அவன் இஷ்டத்துக்கு வியாக்கியானம் கொடுக்கலாம். அரபி மூலத்துல என்ன இருக்குன்னு பார்த்து கண்டுபிடிக்கிற ஆட்கிட்ட வரமாட்டேங்கிறாங்க. அவங்க விளங்கிக்கணும். யாரெல்லாம் இந்த ஆர்குமெண்ட் ஒவ்வொரு காலத்திலையும் பண்றானோ ஓடி ஓடி ஒழிக்கிறாங்க. அந்த மாதிரி எவனா போல இழுத்துக்கிட்டு விவாதத்துக்கு வரையாடா வாழை கூட்டு வரையான்னு கேட்க மாட்டேன்றாங்க. அப்ப விவாதம் பண்ணி செய்ய அவன் தயாரா இல்லைன்னா அறியாத மக்களை தங்கள் பக்கம் இழுப்பதற்காக பொய் சொல்றாங்க என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும். அப்ப ஈமானுடைய கிளைகள்ல இன்னும் ரசூலவே சொல்லிட்டு மற்ற கிளைகள்லாம் இருக்கு. இப்ப என்னென்ன சொல்லி, அல்லாஹ் நம்புறது ஒரு போன வருஷம் முழுசா சொல்லியாச்சு. ரெண்டாவது வானவர்கள் நம்புறது, மூணாவது வேதங்கள் நம்புறது, நாலாவது தூதர்கள் நம்புறது, அஞ்சாவது ஆமன்து பில்லாஹி மலாயிகத்தி குத்துபிஹி ஒரு சுலிஹி ஒல்லியோமில் ஆகிரி, ஆகிரத்தை நம்புறதுன்னு இருக்குல்ல. அந்த ஆகிரத்தை நம்புறது நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆகிரத்துங்கிறதுக்குள்ள சொர்க்கம், நரகம், மறுமையில உள்ள விசாரணை, மகசூரி, அது சவாத்து, அது மாதிரி கபருடைய விஷயங்கள், நிறைய விஷயங்கள்லாம் சேர்த்து அடக்குனதுக்கு பேர் தான் யௌமுல் ஆகிருங்கிறது. இன்ஷா